லீயை என் குருவாக ஏற்றுக்கொண்டு நான் என் தவத்தை துவங்கப் போகிறேன். நான் ராஜபரிபாலனத்தை கவனிக்க முடியாத இந்த தவகாலத்தில் நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டு இந்த பூத உலகத்திற்கு நான் வழங்கியதைப் போலவே ஒரு நல்லாட்சியை வழங்க வேண்டும். இங்கு நானே ஆண்டு கொண்டிருப்பதைப் போலவே பூதங்களுக்கும் பூதகுல எதிரிகளுக்கும் ஒரு மாயையை ஏற்படுத்த வேண்டும். இதில் யார் தவறினாலும் தவம் முடிந்த பின்னர் நான் பிறப்பிக்கும் முதல் ஆணை தவறிழைத்தவர்களின் சிறைச்சேதம்தான் நிகழும். ஜாக்கிரதை.
என்ன
ஏன் மௌனிக்கிறீர்கள்? வாயை திறந்து சரி என்று சொல்லுங்களேன்.
உத்தரவு அரசே.
மனதிற்கிரிய மாபெரும் மாற்றத்தை தந்தருளப் போகும் மாபெரும் மகானே, வருக வருக.
ம் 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 <laughs>
லீஸ்வாங், தவ ஏற்பாடுகளில் குற்றம் குறை ஏதுமில்லையே?
குண்டுமணி அளவு கூட குறையில்லை. இருந்தால் தவத்தின் பலன் தலைகீழா மாறிவிடும். இதை உணர்ந்தே சர்வ ஜாக்கிரதையா செய்திருக்கிறீர்கள். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி.
மூல மந்திரத்தை நான் உங்கள் காதில் ஓதப்போவதால் நீங்கள் என்னை முழு முதல் குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நான் தான் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டு விட்டேனே.
ஆஹ, அதெல்லாம் இங்க செல்லாது. முறைப்படி பிரதட்சணை செய்து ஏத்துக்கணும். ஆ,
ஆமாம்,
என்ன செய்ய வேண்டும்?
பாத பூஜை செய்ய வேண்டும்.
செய்கிறேன்.
அரசே, தாங்கள் பூதலோக பேரரசர், தாங்கள் போய்.
இந்த மானிடருக்கு பாத பூஜை செய்வதா என்பதுதானே உங்களுடைய கேள்வி.
ஆமா
நான் அவருக்கு குரு என்றான பின் அவர் எனக்கு சிஷ்யராகி விட்டார். எனவே குருவுக்கு சிஷ்யர் பணிவிடைகள் செய்துதானே ஆக வேண்டும்.
அமைச்சரே, உமது நாவடக்கம் எமக்கு நன்மையை பயக்கும்.
மன்னா, ம்
இல்லை என்றால்.
உத்தரவு மன்னா.
குருவே, நீங்கள் அமருங்கள், நான் பாத பூஜை செய்கிறேன்.
நன்று.
ஐயோ,
அடுத்து
நீ தவபீடத்தில் உட்கார்.
அப்படியே ஆகட்டும்.
ம் சிஷ்யா, ஹோமகுண்டத்தை பற்றுவை.
ஆ ஆ
ஜபமாலையை கையில் எடுத்துக்கொள். இப்போது நான் உன் காதில் சொல்லும் மூல மந்திரத்தை நீ ஒரு முறை உச்சாரணம் செய்த பின் ஜபமாலையில் ஒரு மணியை உருட்டு. இப்படி சூரிய உதயத்திற்குள் ஐநூற்று மூணு முறையும் உதித்த சூரியன் மறையும் முன் ஐநூற்று மூணு முறையும் உச்சாடனம் செய்ய வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் குருவே.
தவ முடிய வருஷக்கணக்கில் ஆகும்னு அரசர் ஆணையிட்டாரே, கடைசியில ரெண்டு நாள் தவம் தானா?
ம் ம் ஆ. யோ அமைச்சரே, தவம் முடிய ரெண்டு நாள் ஆனால் உமக்கென்ன, இல்லை இரண்டு வருடங்கள் ஆனால் உமக்கென்ன? வாயை மூடிக்கிட்டு பேசாமல் தலையாட்டிட்டு இருங்க.
ம். உசுக்குமாயி உசுக்குமாயி மசக்குமாயி மன்மாயி சுப்பருமாயி சூ.
குசக்குமாயி குசக்குமாயி வசக்குமாயி வன்மாயி சுப்பரமாயி ஷூ வசக்குமாயி வன்மாயி சுப்பரமாயி சூ குசக்குமாயி வசக்குமாயி வன்மாயி சுப்பரமாயி சூ குசக்குமாயி வசக்குமாயி வன்மாயி.
மன்னருக்கு வணக்கம்.
வா அப்துல், உனக்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறோம்.
மன்னா,
அப்துல், ஏன் தயங்குகிறாய்? தைரியமாய் சொல்.
மைதீன் மேல் உள்ள ஆத்திரத்தால் என் வார்த்தைகள் தடுமாறுகின்றது.
அப்துல், அவனை எண்ணி உன்னை நீயே ஏன் வருத்திக் கொள்கிறாய்? சரி, என்ன நடந்தது என்று சொல்.
மைதீன் அழிவை நோக்கி அதிவேகமாக போய்க் கொண்டிருக்கிறான் அரசே.
என்ன சொல்கிறாய் அப்துல்?
லீயின் மாந்திரீக செயல்களை மறுபரிசீலனை செய்ய சொல்லி நானும் அமைச்சர்களும் எவ்வளவோ எடுத்துச் சொன்னோம். ஆனால் மைதீன் கேட்கவில்லை. பூத உலக குலதெய்வம் சுக்கானிடம் கூட அந்த மைதீன் ஆலோசனை கேட்கவில்லை. லீயை குலதெய்வமாக பாவித்து அவன் சொன்னபடி மைதீன் யாகத்தை தொடங்கிவிட்டான்.
யாகமா? அது என்ன யாகம்?
முடிவற்ற ஆயுளையும் நிகரற்ற சக்திகளையும் பெற உதயம் துவங்கி அஸ்தமனம் முடிவதற்குள் ஐந்து வார்த்தை மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லும் யாகம்.
<laughs> புதுமையாக இருக்கிறது.
பயமாக இருக்கிறது.
எல்லாமே போலியாக இருக்கிறது. இந்த யாகத்தால் எங்களையோ உங்களையோ பூதலோகத்தையோ மைதீனால் எதுவும் செய்ய முடியாது. ஏன், அவனுக்கு எந்த சக்தியும் கிடைக்கப் போவதில்லை. முட்டாள், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற மனநிலையில் இருக்கிறான் மைதீன். சரி, யாகத்தின் முடிவு என்ன என்பதை நீ கண்டு வந்து சொல். அப்துல், நீ புறப்படு.
உத்தரவு மன்னா.
ம். <laughs>
அப்பா, அப்துல் ஏதோ யாகம் அது இதுன்னு சொல்லிட்டு போனா ஒரே குழப்பமா இருக்க.
எதுவுமே நடக்கப் போவதில்லை. முடிவில் தான் ஒரு பைத்தியக்காரன் என்பதை மைதீன் நிரூபிக்கப் போகிறான். <laughs>
போட்டனா சரி, உனக்கெல்லாம் ஸ்டேஷன்ல சேரை கொடுத்து பேச விட்டத பெரிய விஷயம். இதுல நீ சொல்றத நான் நம்பணுமா? எழுந்து போடா ஃப்ராடு பயல.
உங்களால கண்டுபிடிக்க முடியாதத நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிற வயித்தெரிச்சல். அது மட்டும் இல்லாம உங்க பொண்ணு மேல பழி போட்டேன்ற கோபம். அதனால நான் சொல்றது நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க.
டாய்
பிளீஸ் அங்கிள், நான் சொல்றது உண்மை அங்கிள், நம்புங்க அங்கிள். சிவராம் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அவங்களோட பொண்டாட்டியும் பொண்ணையும் விருகம்பாக்கம் கார்பரேஷன் பார்க்கில் மீட் பண்றான். அங்க நீங்க வந்தீங்கன்னா அவனை அங்கேயே அரெஸ்ட் பண்ணிடலாம். எனக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும் அங்கிள்.
டாய், உன்னை யாரா உட்கார சொன்னது?
இல்ல நீங்க உட்காந்துட்டீங்களே.
நான் உட்காந்தா நீ உட்காந்துருவியா? நில்றா, உட்காரு. உனக்கு பணம் கிடைக்கிறது இருக்கட்டும், நான் அவனை அரெஸ்ட் பண்றது இருக்கட்டும், உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்?
ஐயோ, அதைத்தான் அப்பவே சொன்னேனே அங்கிள். சிவராம சொன்னத கௌரி அவங்க வீட்டுல போய் சொல்ல போனான். அவளை ஃபாலோ பண்ணும் போதுதான் இந்த மேட்டர் எனக்கு தெரிஞ்சுது.
நீ எதுக்கு கௌரியை ஃபாலோ பண்ண?
சிவராமனுக்கும் கௌரிக்கும் இடையில ஏதோ சென்டிமெண்ட் சமாச்சாரம் இருக்கிற மாதிரி பட்டுது. சிவராமன் நல்லவன்னு கௌரி சொன்னதையும் நான் கேட்டேன். கௌரியை ஃபாலோ பண்ணா சிவராமனை பத்தி நான் தெரிஞ்சுக்கலான்னு தான் அவளை ஃபாலோ பண்ணேன். இந்த விளக்கம் போதுமா, இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா?
என்ன அங்கிள் இன்னும் யோசிச்சுட்டு இருக்கீங்க? மணி என்ன தெரியுமா? நாலு. இன்னும் லேட் ஆச்சுன்னா நீங்க அவனை அரெஸ்ட் பண்ண முடியாது, நானும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வாங்க முடியாது. சீக்கிரம் கிளம்புங்க. Constables.
Yes sir. Yes sir.
அச்சை, வெக்க கேடியா. என் குரலுக்கும் இந்த பையன் குரலுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது?
Sorry sir.
Uncle, இப்போ அதுவா முக்கியம். கான்ஸ்டபிள்ஸ் நல்லா கண்ணை தொடச்சி லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ
கரெக்டா குறிப்பாத்து சுடணும்.
ஆ
ஆ அப்புறம் அங்கிள் இங்க வாங்க. இங்கே செக் எடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. நீங்க அவனை அரெஸ்ட் பண்ண உடனே நான் வாங்கிக்கிறேன். இல்லைன்னா என் இமேஜை ஸ்பாயில் பண்ணி அந்த பணத்துக்காக உங்க பின்னாடி நான் அலைய முடியாது. ஓகே
டேய், சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும்ன்றத நம்புறவன் நானு, அதனால வரேன். வாங்கயா.
அங்கிள், என்ன பார்த்து சொல்லுங்க, நான் துரும்பா இல்ல இரும்பு? Follow me.
இவன் இரும்பா இல்ல துரும்பான்றது அங்க போனா தெரிஞ்சுவிடும். ஏட்டண்ண, நல்லா பச்சை பச்சேன்னு இருக்கு.
சார்.
போகும்போது வெண்டைக்காய் கத்திரிக்காய் வாங்கிட்டு போனோம்.
ஆ ஆ
ஷோ, கம்முனு வாங்க.
டேய், குடும்பஸ்தனா இருந்தா தான் உனக்கு இதெல்லாம் தெரியும்.
வாங்க, இந்த பக்கம் தான். இப்படி
ஆ வாங்கயா.
இப்படி
வாங்க. ம், அதோ அங்கதான்.
என்கிட்ட போட. இல்ல
ஏய் கௌரி, ஏய் என்கிட்ட போடு.
போடு போடு. கௌதம் புடி.
ஏய் கௌரி,
என்கிட்ட போடு, என்கிட்ட போட ப்ளீஸ்.
இதுதான் மீட்டிங் பிளேஸா?
என்ன அங்கிள், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி கம்பீரமா நிக்கிறீங்க. கொஞ்சம் பவ்யமாவே இருங்க. சிவராமனுக்கு நீங்க இங்க வந்து தெரிஞ்சதுன்னா எஸ்கேப் ஆயிடுவான்.
டேய், பேசி பேசியே நீயே எங்களை காட்டி கொடுத்துறாதடா. கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா?
சரி, என்னமோ ஸ்டேஷன்ல அவ்வளோ கேள்வி கேட்டீங்களே, இப்போ பாத்தீங்களா கௌதம், கௌரி, சந்தியா எல்லாரும் இங்க தான் விளையாடுறாங்க.
டேய், நாங்க ஒன்றும் இவங்க விளையாடுறத பார்க்கறதுக்கு வரலடா, சிவராமனை பிடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
ம் ம்.
வேற சிவராமன்? சிவராமன் எங்க?
ஆ கேப்பீங்க கேப்பீங்க. நான் மட்டும் ஐடியா கொடுக்கலன்னா வருஷ கணக்கா இங்க அலைஞ்சுட்டு இருப்பீங்க. நாங்க ஐடியா கொடுத்தா மட்டும் இப்படி எங்களை அவசரப்படுத்துவீங்க.
ம்,
பொறுங்க பொறுங்க, சிவராம வருவாங்க.
எல்லாம் எங்க நேரம்டா.
அங்கிள், அந்த ரிவார்டு பணம் ஃபிஃப்டி தௌசண்ட் எங்க?
What reward படமா? ஏண்டா இன்னும் சிவராமனே வரல, அதுக்குள்ள நீ அவசரப்படுறியே. முதல்ல சிவராமன் வரணும், அவனை நான் பிடிக்கணும், அப்புறம் அவனை கோர்ட்ல ஒப்படைக்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த ரிவார்டு படம்லாம்.
உங்க வேலை காட்டுறீங்க பாத்தீங்களா? நீங்க அவனை கோர்ட்ல ஒப்படைக்கிறீங்களோ இல்ல கொழுல வைக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. ஆளை பிடிச்ச உடனே எனக்கு பணம் வந்தாகணும், அவ்வளவுதான்.
சும்மா தொண தொணக்காத. முதல்ல சிவராமன் கண்ணில் படட்டும், அதுக்கப்புறம் தான் பண்ணலாம்.
உங்ககிட்ட வந்ததுக்கு பதிலா நேரா கமிஷனர் கிட்டே போயிருக்கலாம். ஏதோ தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர்னு பார்த்தா ரொம்ப தான் அழட்டிக்கிறீங்களே.
அப்பா சாமி, உன்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காவது அந்த சிவராமன் வந்துடணும்டா. பெருமாளை என்னை இவங்கிட்ட இருந்து காப்பாத்து.
வருமா, வெயிட் பண்ணுங்க. ஆ அப்படிதான் அப்படிதான், சூப்பரா போடு.
போட்டனா சரி, நீ என்னடா ஆட்டத்தை ஏதாவது பார்க்க வந்த? இங்கதான் மீட் பண்றேன்னு சொன்னாங்களாடா?
ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் என் ரெண்டு காதால கேட்டேன், அவங்க இங்கதான் மீட் பண்றதா சொன்னாங்க. இல்ல எந்த டவுட்டும் இல்ல.
ஏண்டா நான் என் ரெண்டு கண்ணால பாக்குறேன், சிவராமனை காணமாடா.
வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம்.
அட்லீஸ்ட் அவன் பொண்டாட்டி பொண்ணாவது வரணுமே.
வருவாங்க வருவாங்க, சும்மா தொண தொணக்காதீங்க,
நான் சொன்னதே எனக்கு திருப்பி சொல்றியா?
டென்ஷன் ஆகாதீங்க அங்கிள். சுடுறப்போ கூடி தவறிடும். Keep quiet.
ஏ சார், நீங்க யாரும் பார்க்கலையே?
பார்க்கலாம் சார், பார்க்கலாம் சார்.
பார்க்கலாம் சார், பார்க்கலாம் சார், பார்க்கலாம்.
என் இடுப்புல கை வைக்காத கூசம்.
இல்ல அங்கிள், துப்பாக்கி கரெக்டா சுடுமான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் சுடும்.
இல்ல சப்போஸ் சுடலனா எனக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் ருபீஸ் லாஸ் ஆயிடும்.
என்னடா நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? என்னமோ நீ முதல் போட்டு வியாபாரம் ஆரம்பிச்ச மாதிரி ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டம் ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டம்னு சொல்லிட்டு இருக்க.
இன்ஸ்பெக்டர் சார், நானும் முதல் போட்டிருக்கேன் சார். என் மூளை யூஸ் பண்ணி அவங்க இங்க மீட் பண்றாங்கன்னு இடத்த சொல்லியிருக்கேன்ல, அதான் என்னுடைய முதல். நீங்க ஒன்னும் எனக்கு சும்மா பணம் தர வேணாம், தெரிஞ்சுக்கோங்க.
சும்மா சும்மா என்ன டைவர்ட் பண்ணாதடா. வேணும்னா நீயும் போய் அவன் கூட சேர்ந்து விளையாடு.
ஆஹா, இந்த கதை தானே வேணாங்கிறது. நானும் விளையாட போயிட்டா சிவராமன் சுடுற சாக்குல என்னையும் சுட்டு தள்ளிட்டு பணத்தை நீங்க சுட்டுறலான்னு பாக்குறீங்களா? இந்த வேலையெல்லாம் என் கிட்ட வேணாம். என்னை யாரும் ஏமாத்த முடியாது. நான் இங்க தான் இருப்பேன்.
இவன் ரொம்ப பெரிய கிரிமினலா வருவான் ஏட்டண்ண.
ஆ
thanks. ஆனா அப்ப நீங்க என்ன பிடிக்க முடியாது, ஏன்னா நீங்க ரிட்டையர் ஆயிடுவீங்க.
ஏன் ஏன் முடியாது?
வாஸ்தவம் தான் சார்.
என்ன சிரிப்பு! காவல்துறை என்பது தனி மனிதனின் ஸ்தாபனம் அல்ல, அது ஒரு இயக்கம். நமக்கு பின்னால் நம்மை விட சிறந்த போலீஸ் அதிகாரிகள் வரலாம். அவங்க ஒண்ணு விட மாட்டாங்கடா.
அம்மா அம்மா,
என்னடா யாரையும் காணோம்?
ஆ அதான் அங்கிள் எனக்கும் தெரியல. ஒருவேளை நம்ம இருக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ?
அது எப்படி தெரியும்?
அங்கிள் உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து
யாரு யாரு
யாராவது ஃபோன் பண்ணி சொல்லிருப்பாங்களோ? ம், நம்ப முடியாது அங்கிள்.
அச்சை, வாய மூடு. சிவராமன் வந்தாலும் வராட்டாலும் இப்ப இங்க ஃபயரிங் நடக்கும்.
சிவராம வரலனா இங்க எப்படி ஃபைட்டிங் நடக்கும்? வந்தா தானே சுட முடியும்.
ஏண்டா முடியாது? சிவராமன் மட்டும் வரல, எங்களை இங்க பொய் சொல்லி கூட்டிட்டு வந்தானே ஒருத்தன், அவன் வாயில சுடுவேன்.